Kanyakumari Nagercoil பகுதிக்கு நீங்க சுற்றுலாக்கு போனீங்கன்னா கண்டிப்பா இந்த அருவியை பார்த்தே ஆகணும். அதுதாங்க திற்பரப்பு அருவி. இந்த திற்பரப்பு அருவி ஹோல் ஃபேமிலிக்கு ஒரு செம என்டர்டைனரா அமையுங்க. இந்த திற்பரப்பு அருவியில வந்து பாத்தீங்கன்னா பெண்கள் குளிக்கிறதுக்கு தனியான இடமும், ஆண்கள் குளிக்கிறதுக்கு தனியான இடமும், குழந்தைகள் குளிக்கிறதுக்கு தனியான இடமுன்ற மாதிரி பிரிச்சு வச்சிருக்கிறாங்க. இந்த அருவியில உங்களுக்கு தண்ணி ஒரு 50-55 அடி உயரத்துல இருந்து விழுதுங்க. சோ அதனால இதுல குளிக்கிறது வந்து பாத்தீங்கன்னா செம மசாஜ் பண்ற மாதிரி ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் வந்து நமக்கு கிடைக்கும். இந்த அருவி வந்து கொஞ்சம் செயற்கையா பண்ணப்பட்ட அருவி அப்படின்றனால உங்களுக்கு தண்ணி அந்த அளவுக்கு இல்லாத காலத்துல கூட அருவி மாதிரி வந்துட்டு தான் இது வந்து கீழே போகும். சோ நீங்க எல்லா காலத்திலயுமே கூட நீங்க விசிட் பண்றதுக்கு ஏற்ற இடமா இந்த திற்பரப்பு அருவி இருக்கலாம். அது போல எக்கச்சக்கமான மழை பெய்யுது, மழை காலம் அப்படின்னம்னா இங்க வந்து குளிக்கிறதுக்கு பர்மிஷன் வந்து அந்த டைம்ல தரமாட்டாங்க. இந்த அருவியில உங்களுக்கு என்ட்ரன்ஸ் ஃபீஸ் வாங்குவாங்க. இந்த என்ட்ரன்ஸ் ஃபீஸ் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஆளுக்கு 50 ரூபா மேலேக்கு வாங்குறாங்க. அதே போல இங்க டிக்கெட் கொடுக்கும் போதே போட்டிங்க்கு டிக்கெட் வேணுமா அப்படின்னு சொல்லி கொடுத்துருவாங்க. புதுசா போறவங்களுக்கு எங்கடா போட்டிங் விடுறாங்க என்னன்றது தெரியாது. ஆக்சுவலி என்னன்னு பாத்தீங்கன்னா போட்டிங் விடுறதுக்கு ஒரு தடுப்பணை வந்து மேல பகுதியில இருக்குது. அந்த தடுப்பணையில இருந்து வழிஞ்சு வர தண்ணி தான் உங்களுக்கு அருவியா வருது. சோ நீங்க அருவியில குளிச்சுட்டு பின்னாடி வெளியே வந்து போட்டிங்கு கிட்டத்தட்ட ஒரு 1 கிலோமீட்டர் தூரம் நடந்து போய் அங்க ஒரு தடுப்பணையில உங்களுக்கு போட்டிங் வந்து கூட்டிட்டு போவாங்க. இதுதான் வந்து அங்க இருக்கிற செட்டப். உங்களால ஒருவேளை போட்டிங் போக முடியல அப்படின்னா முன்னாடியே வந்து அந்த டிக்கெட்டை நீங்க வாங்கி வைக்க வேண்டியதில்லை. நடக்க முடியாத பர்சனா இருந்தோம்னா நீங்க அந்த டிக்கெட்டை வாங்க வேண்டியதில்லை. பார்க்கிங் ஃபெசிலிட்டியை பாத்தீங்க அப்படின்னா எல்லா டூரிஸ்ட் ஸ்பாட் மாதிரியுமே இங்கேயும் வந்து பாத்தீங்கன்னா ரோடெல்லாம் குறுகலான ரோடு, நிறுத்துறதுக்கு ஒரு 50 வண்டி நிறுத்துறது மட்டும்தான் இடம் இருக்கும். அதனால நீங்க தூரமாவே வண்டியை நிறுத்திட்டு நடந்து வர வேண்டியிருக்கும். நான்லாம் 1 கிலோமீட்டர் நடந்து வந்துட்டு அதுக்கப்புறம் அருவியில குளிச்சுட்டு அதுக்கப்புறம் போட்டிங் போலான்னு சொல்லிட்டு அங்க வந்து ஒரு 1 கிலோமீட்டர் நடக்க வேண்டியதா போச்சுங்க. சோ இந்த இடம் வந்து பார்த்தோம்னா ஒரு ஹாஃப் அ டே என்ஜாய் பண்றதுக்கு மெயினா அருவியில குளிக்கணும் அப்படின்றவங்க கண்டிப்பா திற்பரப்பு அருவியில போய் குளிச்சு ஹோல் ஃபேமிலி என்ஜாய் பண்ணலாம். இப்ப நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெண்களுக்கு வந்து ஒரு தனி இடம் கொடுத்துருக்காங்க, ஆண்களுக்கு கொடுத்துருக்காங்க. அது போல குழந்தைங்களும் என்ஜாய் பண்றது ஒரு ஸ்விம்மிங் பூல் மாதிரி ஒரு செட்டப்பையும் வச்சிருக்கிறாங்க இங்க.
இங்க எனக்கு ஒரு அனுபவம் என்ன ஏற்பட்டுச்சுன்னா, கேமராக்கு டிக்கெட் வாங்கணும்னு சொன்னாங்க. அதனால நான் கேமராக்கு 50 ரூபாயோ 100 ரூபாய் கொடுத்து ஒரு டிக்கெட் வாங்கியாச்சு. ஆனா இவங்க என்ன சொல்றாங்கன்னா, நீங்க எத்தனை கேமரா கொண்டு போறீங்கன்னா அத்தனை கேமராவுக்கும் தனித்தனியா வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. ஸோ அதனால கேமரா கொண்டு போறீங்கன்னா கண்டிப்பா வந்துட்டு டிக்கெட் வாங்கிட்டு போங்க. இப்ப நாங்க போனோங்க. நாங்க போயிட்டு தயக்கமாவே இருந்துச்சு, அருவியில குளிக்கலாமா வேண்டாமான்னு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நம்ம தைரியமா இறங்கி அருவியில குளிச்சோம். ஆனந்தமான ஒரு எக்ஸ்பீரியன்ஸா வந்து இருந்துச்சு இந்த அருவியில குளிக்கிறது. அதுக்கப்புறம் சரி போட்டிங் எங்கடா அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்துலதான் இருக்கும் நடக்கும் போது தான் தெரிஞ்சிச்சு, இது ஒரு 1 கிலோமீட்டர் தூரம் தாண்டி உங்களுக்கு போட்டிங் இருக்குது. கஷ்டப்பட்டு நடந்து போனோம், எப்படி இருக்குன்னு பாக்கலான்னு. அங்க போனா ஒரு தடுப்பணையில அவங்க வந்து போட்டிங் விடுறாங்க. அங்கேயும் வந்து நீங்க கியூல நிக்க வேண்டி வரும். சீசன் டைம்ல போனீங்க அப்படின்னா போட்டிங்க்கு ஒரு பெரிய லெவல்ல கியூ நிக்குங்க. அந்த கியூவை தாண்டி தான் நீங்க வந்து போட்டிங் போகணும். ஸோ ஒரு ஒன் டே ட்ரிப் இருந்துச்சு அப்படின்னம்னா எல்லா இடத்துலயுமே வெயிட் பண்ணிட்டு நீங்க ஒவ்வொரு விஷயமா என்ஜாய் பண்ணிட்டு வரலாம். ஒரு ஹாஃப் டே போறீங்க அப்படின்னம்னா கண்டிப்பா அருவியில மட்டும் குளிச்சுட்டு நீங்க கிளம்பி வர்றது சால சிறந்ததா இருக்கும். இந்த மேல் பகுதியில பாத்தீங்கன்னா தண்ணி ஓரளவுக்கு போறப்ப நீங்க போய் அந்த சின்ன பாலத்து மேல ஏறிட்டுன்னு பாத்தீங்க அப்படின்னம்னா செம அருமையா இருக்குங்க. பட் தண்ணி ஜாஸ்தியா வந்துச்சுன்னா உங்களுக்கு அங்க போறதுக்கே அலோவ் பண்ண மாட்டாங்க. இந்த மேல் பகுதியில வந்து பாத்தீங்க அப்படின்னம்னா ஒரு கோயில் இருக்குதாமா. இந்த கோயில் வந்து கிட்டத்தட்ட 1000 வருஷத்துக்கு மேல பழமையானது அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. கோயிலுக்கெல்லாம் நான் போல, நிறைய பேர் போறதையும் வந்து நம்ம பார்த்தோம். என்னைய பொறுத்தளவுக்கு என்னோட ரெக்கமெண்டேஷன் என்னன்னு கேட்டீங்கன்னா, திற்பரப்பு அருவி வந்து ஒரு ஹாஃப் அ டே நல்லா என்ஜாய் பண்ற மாதிரி ஒரு இடம் இது. இங்க இருக்க டிரைவர்ஸ், டூரிஸ்ட் வண்டிக்காரங்களாம் நான் கேட்டப்ப அவங்க சொல்றது என்னன்னா, ஒரு ஹாஃப் டே ஹாஃப் டேவா பிரிச்சுக்குவாங்களாமா. காலையில வந்து தொட்டிப்பாலமும் மத்தியானம் வந்து திற்பரப்பு அருவி, இல்ல காலையில திற்பரப்பு அருவி மத்தியானம் தொட்டிப்பாலம் அப்படின்ற மாதிரி பிரிச்சு வச்சுட்டு விசிட் பண்ணாங்க அப்படின்னம்னா ஒன் டேல ரெண்டையுமே கவர் பண்ணிட முடியும் அப்படின்னு சொன்னாங்க. இதையும் தாண்டி பத்மநாபபுரம் பேலஸையும் நம்ம போறப்பயோ வரப்பயோ பாக்கணும்னா அதையும் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நீங்க ஒரு ஒன் டேல டைட் ஸ்கெடியூல்ல பேக் பண்ணீங்கன்னா கண்டிப்பா இந்த ரெண்டு இடங்களையுமே பார்த்து என்ஜாய் பண்ண முடியும். ஸோ நாகர்கோவில் கன்னியாகுமரி போறீங்கன்னா மறக்காம திற்பரப்பு அருவி போய் நல்லா குளிச்சு என்ஜாய் பண்ணிட்டு வாங்க.